ஆமோஸ் பாதகத்திற்காக ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அந்த மகனை கூட இம்மட்டும் நீர் ஆண்டவரே நடத்தி வந்தீர், அதுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. அந்த மகனை இன்னும் ஆண்டவரே மென்மேலும் ஆசீர்வதிக்க முடியும், மென்மேலும் பெருக முடியும், மென்மேலும் ஆண்டவரை உயர்த்த முடியும் அப்பா. இன்னும் அநேகருக்கு ஆண்டவரே மகன் ஆண்டவரே வல்லமையேற்று பயன்படுத்தி அநேக காரியங்களுக்கு ஆண்டவரே மகன் ஆண்டவரே பலப்படுத்த முடியும். இயேசு நாமத்தில் ஒப்புவிட்டு ஜெபிக்கிற ஆண்டவரே மகன் ஆண்டவரே சோத்திர ஆண்டவரே அநேக விதவைகளுக்கு ஆண்டவரே உதவி செய்கிற மகனாக நீர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. இன்னும் ஆண்டவரே சோத்திருக்கிறப்பா பல மடங்கு ஆண்டவரே மகன் ஆண்டவரே உதவி செய்கிற மகனாக நீர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்கள் செய்ய முடியும் இயேசு நாமத்தில் ஒப்பிட்டு ஜெபிக்கிற ராஜா. அப்ப ஆண்டவரே அளவில்லாத நன்மையினால் ஆசீர்வதிக்க முடிய ஜெபிக்கிற ராஜா. கிருபையாக நீ விசேஷ பாதுகாத்து முடிய ஜெபிக்கிறேன். அவங்க கையில் செய்கிற ஊழியங்களெல்லாம் ஆசீர்வதிக்க முடிய ஜெபிக்கிறேன். அவங்க ஊழியெல்லாம் பெருக முடிய ஜெபிக்கிறேன். அவங்க எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தர முடிய ஜெபிக்கிற ராஜா. அவங்க போக்கல வரத்துல எல்லாவற்றுக்கும் ஆண்டவரே நீர் பிரயாணத்தில் நீர் பாதுகாத்து முடிய ஜெபிக்கிற ராஜா. ஆசீர்வதி பொறுப்படுத்திக் கொள்ள வழி நடத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பிட்டு ஜெபிக்கிற ராஜா. ஆண்டவரே சகோதரருக்காக கூட ஜெபிக்கிற ராஜா. மாதம் செய்கை மட்டும் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே சாட்சி ஆண்டவரே நடத்தி வந்திருக்கிறீர், அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இன்னும் சாட்சியாக மகன் இன்னும் ஆண்டவரே பலப்படுத்தி ஆசீர்வதி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. இன்னும் இந்த மகனை ஆண்டவரே அநேகருக்கு பயன்படுத்தும் ஆண்டவரே உதவி செய்ய ஆண்டவரே தயவு பாராட்ட முடியும் இயேசு நாமத்தில் ஒப்பிட்டு ஜெபிக்கிற ராஜா. ஆமாண்டவரே அப்படியாக பாராட்ட போன கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. இன்னும் இவங்களோடு சேர்ந்தவங்களெல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே பாதுகாத்தருளும் ஆண்டவரே. சோத்திரம் எல்லாவற்றுக்கும் ஆண்டவரே எங்களுக்கு துணை நிற்க முடியாது ஜெபிக்கிற ராஜா. அப்படியாக ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்வதற்காக நன்றி செலுத்துகிற ராஜா. அப்படியாக ஆண்டவரே எங்கள் போதகரை நீர் ஆசீர்வதியும், அவங்களையும் என்ன ஆண்டவரே அநேகருக்கு பயன்படுத்தும் வல்லமையாக ஆசீர்வதித்து பலப்படுத்தி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் போட்டு ஜெபித்து ஜெயங்களை நல்ல நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அம்மாவை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.